இந்த பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா தூக்க நிகழ்ச்சிக்கு வந்து பெருமைப்படுத்திய படுத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு பள்ளிக்கல்வி அமைச்சர் என்னுடைய இன்னொரு மகனை போன்றவர் அன்பில் மகேஷன் பொய்யாமொழி அவர்களே பாராளுமன்ற உறுப்பினர்களே முன்னாள் மாணவர்களே இந்நாள் மாணவர்களே ஆசிரியர் பெருமக்களே மீடியா நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் என்ன பேசுறதுன்னு யோசித்தேன் இந்த காம்பவுண்டுக்குள்ளே எழுபது வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன் அப்போ யார் யார் என் மனுஷன் நிற்கிறாங்க அப்படின்னு யோசனை பார்த்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து ஏழு வரைக்கும் நான் இங்கே படித்தேன் ஒன்றாம் கிளாஸுக்கு ஆறாம் கிளாஸ்க்கு க்ளாஸ் டீச்சர் சுந்தராம்பாள் ஏழாம் கிளாஸ்க்கு சேத்துராம் ஐயர் எட்டாம் கிளாஸுக்கு சந்திரசேகர் ஐயர் ஒன்பதாம் கிளாஸுக்கு ரத்னேல வாத்தியார் பத்தாம் க்ளாஸுக்கு திருமலைசாமி பதினொன்றாவதுக்கு திருவேங்கசாமி நாடு இவங்க தான் கிளாஸ் டீச்சராக இருந்தாங்க இந்த வாத்தியார்களில் என்னால் மறக்க முடியாதவர் என்னுடைய தலைமை ஆசிரியர் திருவேங்கடசாமி இந்த பகுதியில் கரண்டே இல்லாத காலகட்டங்களில் சூழல் பள்ளிக்கூடத்தில் மட்டும் கரண்ட் இருந்தது ஹெட் மாஸ்டர் ரூமுக்கு வெளியில் ரேடியோ போட்டி வச்சு ஸ்பீக்கரை முன்னாடி வச்சுட்டு திருச்சி வானொலியை அதாவது பகல் உணவுக்கு முன்னாடியும் பகல் உணவுக்கு அப்புறமும் ரெண்டு பீரியட் அரை மணி நேரம் அரை மணி நேரம் திருச்சி வானொலியை ஸ்பீக்கரை வச்சு மாணவரை உட்கார வச்சு கேட்க வச்சவர்கள் சாமி நாயுடு நியூஸ் கேட்கணும் நீங்கள் உலக நியூஸ் கேட்கணுன்ற மாநிலை வச்சு நியூஸ் கேட்க வச்சவர்கள் திருவேங்கசாமி நாயுடு அப்புறம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தஞ்சு காலத்தில் ரஷ்யா வந்து ராக்கெட்டோட ஸ்புட்னிக் லைக்கான்னு பேர் ஸ்புட்னிக் லைக்கான்னு ஒரு ராக்கெட்டு நிலாவை கட்டுச்சு அதை வந்து வீடியோ ஃபில்மாக கொண்டு வந்து ஒரு கிளாஸ் ரூமில் சிக்ஸ்டி நிம்எம் ப்ரொஜெக்டரை வச்சு பசங்கள்லாம் வச்சு திருவேங்க நாயுடு போட்டு காட்டினார் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தேழுலாம் இன்னைக்கு உயிரோடு இருக்கிற எலிசபெத் ராணி இங்கிலாந்து ராணி எலிசபெத் ராணி முடிசூட்டு விழா முடிசூட்டு விழா நடந்த போது அந்த வீடியோ வந்து சினிமா தேட்ரு சூடு சண்முதேவி தியேட்டரில் வீடியோ போடுறாங்கன்னு சொல்லி இங்கேருந்து ஒரு ஐநூறு பசங்கன்னா கியூர் நடந்து போக சொல்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு அந்த இப்படி ரோடு அப்படியே நேராக போய் தேட்டக்குள்ளே வச்சு எலிசபெத் ராணியுடைய முடிசூட்டு விழாவை பார்க்கின்ற ஏற்பாடு செய்தவர் திருவேங்கடசாமி நாயுடு அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் ஒரு பள்ளிக்கூடவாதியார் வீட்டுக்கு உட்காந்து ஜனலமாக கணக்கெழுக்கிட்டு இருக்காரு ஒரு பன்னெண்டு வயசு பையன் எட்டி பார்த்துக்கான் பிச்சை பையன் தெருவில் பிச்சை எடுத்துருந்த பையன் எட்டி பார்த்துருக்குறான் ஐயா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டுக்கான் நான் கணக்கு போடுறேன் இருக்காரு ஐயா எனக்கு கணக்கு தெரியுமா பத்தா பத்து வயசு பையன் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க மாட்டான் ஒன்றும் தெரியாது அம்மா அப்பாக்கெல்லாம் தெரியல எனக்கு கணக்கு போட தெரியும்னு சொன்னேன் நாலு ரெண்டு எட்டு நாலு ரெண்டு எவ்வளோ எட்டுன்னு சொன்னேன் எட்டு எட்டு அறுபத்தி நாலுன்னா ஒரு அஞ்சு கேட்டு கட்டம் கேட்டால் டக்கு டக்குன்னு சொல்கிறேன் அப்படின்ட்டு உடனே என்ன பண்ணார் ஒரு எட்டு ஆறு நாலு மூணு ரெண்டு இன்ட்டு நாலு மூணு ஏழு ஒம்பது இவரை முக்கி முக்கி பெ பெருக்களை போட்டு இவர் எழுதி கிடைக்க காட்டுறதுக்கே கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் ஆகுது இது முடிச்சுட்டு இது எவ்வளோ கிடையாதுன்னா எழுதிங்க சாருங்கிறான் நாலு மூணு ரெண்டு அஞ்சு ஒன்று மூணு மலைப்படமாக சொல்கிறான் அது மாதிரி இந்த பக்கம் எட்டு எடுத்து ஒம்பது நாலு அஞ்சு நாலு மூணு நாலு ரெண்டு இன்ட்டு ஏழு எட்டு அஞ்சு நாலு மூணு ரெண்டு இப்போ இருக்குன்னா பயங்கர நம்பரை வரும் அத்தனை நம்பரையும் இந்த பையன் கண்ணை மூடிட்டு ஒரு நூல் கையில் வச்சு சுற்றிட்டு சார் எழுதிங்க சாருங்கிறான் மொத்தத்தையும் மலப்பாட சொல்கிறான் இதை பார்த்து மிரண்டுட்டோம் தான் அன்னைக்கு கணித மேதை பிறவி கணித மேதை அந்த பையன் எங்கேயும் பிச்சை வந்து சூடு பிடிக்கிற உண்டாந்து எங்கெல்லாம் கணக்கு போட்டு சொன்னார் நாங்கள்லாம் மேரன்ட்டு அந்த பையனை பார்த்து அப்படி நிகழ்ச்சி வந்து திருவேங்கசாமி நாடு நடத்தி காட்டினார் அப்புறம் வந்து சுற்றுலா போவோம் டூர் போகிறதுங்கிறது அந்த காலத்தில் ஒரு பழக்கம் வந்து ரொம்ப அந்த துவக்க காரண காலகட்டம் எங்கள் வீட்டில் காசு கொடுக்க மாட்டாங்க என் கூட பிடிச்சவங்கெல்லாம் மெட்ராஸ் போயிட்டு நான் மெட்ராஸ் போனேன் டூர் மெட்ரா பீச் பார்த்தேன் அப்போ எல்ஐசி பில்டிங்கெலாம் கட்டல ஹை கோர்ட் பார்த்து வந்தேன் கெமினிங் தான் வீடு பார்த்தேன் அப்படின்லாம் சொல்லும்போது எனக்கு அழுகையாக வரும் அந்த மாதிரி சுற்றுலா போகும்போது கடைசியில் எங்கள் அம்மாட்ட அழுது தப்பு பிடிவாதம் பிடிச்சி ராமேஸ்வரம் டூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல ராமேஸ்வரம் டூரில் ஒரு பணம் கட்டி நான் போய் ராமேஸ்வரம் எல்லாம் அந்த காலத்தில் பார்த்து கொண்டு வந்தேன் அப்புறம் இந்த ஸ்கூலில் வந்து விளையாட்டு போட்டி நான் வந்து ஆண்டு விழா நடக்கும் விளையாட்டு போட்டிங்கன்னா எல்லா விளையாட்டுகளும் இருக்கும் பேச்சு இருக்கும் பாட்டு இருக்கும் நாடகம் போடுவாங்க இப்படி எல்லாம் செஞ்சது மட்டும் இல்லாமல் ஏசிசி என்சிசி காலையில் நாங்கள் வில்லேஜ் எங்கள் ஊருக்கு காலை ஏழு மணிக்கு வந்துடணும் இந்த ராணுவ பயிற்சி மாதிரி ஏசிசி என்சிசி பயிற்சி வந்து இந்த கிரவுண்டில் தான் எங்களுக்கு எடுத்தாங்க அந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்தவர் திருவேங்க சுவாமி நாயுடு அதுக்கப்புறம் இன்னொரு வாத்தியார் ரத்தனவேலன் பேர் அவர் சொந்த ஊர் மாயபுரம் போயிட்டு அவர் பொண்ணை வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு நான் பார்த்தேன் ரத்தனவேல வாத்தியார் வாத்தியார் ஹிஸ்ட்ரின்னா ஒரு சின்னதாக கொஞ்சம் ஷார்ப்பாக கேட்டு பாருங்கள் கிழக்கிண்டிய கம்பெனி இந்த நாட்டில் எப்போ கால் வச்சாங்க அப்படின்னு ஒரு நாள் உட்காந்து வெடி விடியாக படித்து நோட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து காலையில் மனப்பாடமாக சொல்லுவார் கிழக்கிண்டிய கம்பெனி கிபி ஆயிரத்தி அறநூறுலே துவக்கப்பட்டது கிபி ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தெட்டுல பம்பாயை பிடித்தார்கள் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல ராபர்ட் ராபர்ட்களை திருச்சியிலே கொடி பழக்க விட்டான் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் பூலித்தேவனோடு மோதினார்கள் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழில் கல்கத்தாவில் பிளாசி யுத்தம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டில் வேலுநாச்சியாவோடு மோதினார்கள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றஞ்சில் முத்துராமலிங் சேர்க்குற மோதினாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் தீரன் சின்னமலரும் போதுனாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சில் தீரன் சின்னமலை தூக்கில் போட்டாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு வேலூர் புரட்சி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு சிப்பாய் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கழகம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டில் பிரிட்டிஷாருடைய நேரடி ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் வாவுசியை கைது பண்ணி கோயம்புத்தூர் சிலை செக்கடுக்கு போட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் வனஞ்சிநாதன் சுட்டு விட்டு தன் வாய்க்குள்ள சுட்டு தற்கொலை செய்து கொண்டான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ஜியன்பால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஜாலியன் பாலா படுகொலை முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பேர் படுகாயமடைந்தார்கள் நாடு நனகனப்பட்ட போது நான் தண்ணீர் விட்டுவோம் வளர்த்தோம் சர்வேசாயி பயிரே கண்ணீரால் காத்தோம் கருக திருபலமோ என்னமெல்லாம் நெய்யாக என் உயிர்நூல் வளர்ந்த வண்ண விளக்கு வடிய திருவிழமோ ஓராயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்த பின்னர் வாராது போல் வந்த மாமனியை தோற்போமோ தர்மமே வெல்லும் என் சான்ந்தோஷம் பொய்யாமோ கர்ம விளைவு கண்டதெல்லாம் போதாதோ மேலோர்கள் வெஞ்சரையில் வீழ்ந்து கிடப்பதும் நூலோர்கள் செக்கிடையின் மோகதம் காண்களையோ என் சின்னத்தன்னோல் இதயம் புழுங்கியிரு கண்ணத்தை செய்வோல் கலங்குவதும் காண்கலையோ எந்த தனி இந்த சுதந்திர ராகம் எந்த மடி எங்கள் அடிமையில் மோகம் எந்த எமது அன்னையை விலங்குகள் போகும் என்று எமது இன்னல் தீர்ந்து பொய்யாமல் பாரதி பாட்டு இதையெல்லாம் அந்த வாத்தியாறு மனப்பாடமாக சொல்லுவான் இதை கேட்டு மயங்க போய் தான் அப்புறம் மனப்பாடம் பண்ணுங்கிற ஆற்றல் வளர்த்து பத்தாயிரம் பாட்டுக்கு கம்பராமாயணத்தை ஆயிரமாக சுருக்கி ஆயிரத்தி நூறாக்கி நூறு பாடலை வழியாக என்கிட்ட கம்பராமாயணத்தை நான் வந்து ரெண்டு மணி ஒரு வருஷம் பேசியிருக்கேன் இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு எண்பத்தோரு வயசில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாலு மணி நேரம் திருக்குறள் நூறு திருக்குறள் நூறுனு நிகழ்ச்சியிருக்கேன் மினிஸ்டர்லாம் வச்சுக்கிட்டு அவங்க நிகழ்ச்சியெல்லாம் புதுசாக வழிகிட்டாங்க அன்பில் மலை பொறியாமலியாளர்களும் தென்னரசெல்லாம் வந்து தங்கம் தென்னரசு வந்துருந்தாங்க திருக்குள் வலி அரசாங்கமே திருக்குறள் ஐம்பது புச விலைக்கு வாங்கியிருக்கு இந்த மாதிரி ஒரே நிகழ்த்தவர்களுக்கு இந்த பேர் வாத்தியாரு ஒரு காரணம் அப்புறம் அடுத்தது வந்து அடுத்தது வந்து விஜயராவ் ஐங்கார்னு ஒரு வாத்தியார் ஹிந்தி டீச்சராக இருந்தார் முதல் முதலாக நான் ஃபோட்டோ எடுக்கிற காலத்தில் முதல் முதலாக என்னை இப்படி வ வரல பக்கம் ப்ரொஃபைலில் பக்கவாட்டு தோட்டத்தில் என்னை பென்சிலில் ஒரு பேப்பரில் வரைஞ்சி காட்டி நான் சொர்க்கத்தில் விரும்பியேன் என் மோதனும் அதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு பென்சிலை வச்சுக்கிட்டு ப்ரொஃபைலில் வரைஞ்சி காட்டும் அப்படியே என்ன மாதிரி இருக்குது இவன் பிரம்மா இந்த ஆசிரியர் நான் விளண்டு போயிட்டேன் அவர்தான் பிற்காலத்தில் என்ன ஓவிநாதனுக்கு விதை போட்ட முதல் ஆசிரியர் விஜயராங்க அப்புறம் கலை ஒரு பக்கம் நம்ம சினிமா சும்மா இருக்குமா இங்கே நிறையா பேருக்கு தெரியாது இந்த ஒரு பத்து பதினஞ்சு மைல் சுற்றுல பர்மனண்ட் தியேட்ருங்கிறது சிவூர் தான் பர்மனன்ட் தேட்ரு டெம்பிள் டென்டெல்லாம் கிடையாது பர்மனண்ட் தியேட்ரு சூலூர் தான் இருந்துச்சு அந்த தியேட்டருக்கு பேரு மணி தியேட்டர் இப்போ சாலையில் உட்காந்துருப்பீங்க மேலே வந்து ஸ்கிரீனுக்கு மேலே மணி தியேட்டர் போட்டு மணி ஸ்டாக்கேஜ் போட்டுருப்பாங்க அதுக்கப்புறம் தான் மாற்றி சண்முக தேவின்னு மாற்ற சண்முக தேவி வந்து அந்த தியேட்டர் ஓனருடைய பொண்ணு என் கூட படிச்சிது இதே பள்ளிக்கூடத்தில் வந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து படிச்சது எஸ்ஆர் ஆர் கால்பனுடைய மனைவி சண்முக தேவி அங்கே தான் படிச்சிது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் சந்திரலேகா படம் ரிலீஸ் ஆகுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது ஏழு வயசு நான் முதன் முதல்ல பார்த்த படம் சண்ணி சனி தேட்டரில் சந்தலேகா அதுக்கப்புறம் அதான் அன்பில் மகேஷ் பொய்யாமல் இருக்கிற அவருக்கும் வழிகாட்டி எங்களுக்கு வழி தமிழுக்கு வழிகாட்டியான கலைஞருடைய பராசக்தி படமும் அங்கே தான் பார்த்தேன் மனோகரா படமும் அங்கே தான் பார்த்தேன் இல்ல ஜோதி படம் அங்கே தான் பார்த்தேன் சேரன்ஸுங்கிட்ட அங்கே தான் பார்த்தேன் இந்த படங்கள்லாம் பார்த்து பைத்தியம் முடிச்சிடுவேன் அப்போவே வந்து இங்கே திராவிட கழகம் அமைப்பு இருந்தது நெற்பின் ஞாபகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தஞ்சுகளில் திராவிட கழகம் பிரான்ச் வந்து இங்கே இருக்குது அம்மா அம்மாசை தேவர்னு ஒருத்தர் அவர் பேரை மாற்றி அற்புதசாமி தேவரன் பேரை மாற்றிக்கிட்டார் மாற்றிக்கிட்டு வள்ளுவர் படிப்பெல்லாம் வச்சுருந்தார் அவர் ரெண்டு பசங்க இருந்து ஒருத்தர் சுந்தரம் இன்னொருத்தர் உத்தமராஜுன்னு பேர் உத்தம்ராஜு தான் என் கிளாஸ்மேட்டு அவன் வந்து பராசக்தி மனோகரா டயலாகில் புஸ்தகம் நல்லா எப்போ பிடிச்சி அதை வாங்கிட்டு வந்து ஓசிட்டு கொடுப்பான் எங்கள் வீட்டில் காசுலாம் கொடுக்க மாட்டாங்க அந்த புஸ்தகத்தை வாங்கிய பராசரி மனோர வசனத்தை இங்கே சொக்கப்பன் வீடிக்கணுன்னு முனையில் அங்கேருந்து எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு ரெண்டு மைல் ரெண்டு மைல் போகிறதுக்குள்ளே பராசரிக்கு கோர்ஷன் மொத்தத்தையும் மனப்படம் மென்ட்டு மன்னர் புஸ்தகம் கொடுத்துருவேன் அடுத்த நாள் ஒரு மனோராக வாங்கிட்டு போவேன் ஒரே நான் மனப்படமே அன்னைக்கு எப்போ ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாள் மனப்படம் இப்போ சொல்ல மொத்தத்தையும் சொல்லிவிடுவேன் டைம் தாங்காத கொடுக்குது அந்த மனிதரை பிற்காலத்தை சந்தித்து அவருடைய வசனத்துலேயே பாசப்படவுகள் பாடா திணைக்கின்ற ரெண்டு படங்கள்லேயே கலைஞர்களோட வசனத்துலேயே நான் நடிக்கின்ற பாக்கியம் எனக்கு கிடச்சிது அவர் சங்கத்தமிழ் புத்தகத்தையும் அந்த குரலோவியின் புத்தகத்தையும் பொன்ன பொண்ணை பாய் பாய்மூடி பண்ணான படங்கள் எத்தனை புத்தகம் எழுதியிருக்கார் எஸ்எஸ்எல் ஃபெயிலானவர் எஸ்எல்ஸ் எழுத மாட்டேன்ட்டார் பிடிவான வந்தவர் அப்படி மனிதர் சங்கத்தமிழ் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு அந்த பாட்டை சொல்கிறேன் அன்பில் மகேஷ் பொய்யாமணி வேறொரு பாட்டை ஞாபகத்திருப்பாரு இந்த பாட்டு என்ன பாட்டுன்னு சொன்னாலும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் சங்கடக ஒரு பாட்டு வருது மாட்டி உள்ள அவரை நரம்பிழுந்துளறிய நிரம்பா மெந்தோல் முரளி மருங்கின் முதியோல் சிறுவன் பழையழிந்து மாறினன் என்று பலர் ஊற மண்டமன் குடைந்தனன் ஆயின் முண்டவன் முலையில் திருவன் யானன சினையை கொண்ட வாடோடு படுகம்பெயரா செங்கலன் தோழுவோடு சிதைந்து வேறாகிய படுமகன் கிடக்கை காணும் என்ற ஞான இப்ப இருந்தனாலே என்ன பாட்டு ஐயா தங்கம் தென்னச்சு இடையே விட்டாப்பு சொல்லி கொடுத்தாரு நீங்க சொல்லணும் இல்லது இது இந்த பாட்டை எழுதியவர் இதுதான் சுத்தமான தமிழ் சுத்தமான தமிழ் இந்த மக்களே ஆத்மே தெரியாது நம்ம தான் ஆங்கிலத்துக்கு போய்ட்டுமே இந்த பேரு காக்கை பாடுனையார் நச்சலையார் அந்த பேர் இந்த பாட்டுக்கு அர்த்தம் சொல்லணும்னா கேட்டுங்க ஒரு வயசான கிழவி எழுபது வயசு கிழவி வீட்டில் இருக்கா யுத்தம் நடந்துகிட்டு இருக்குது யுத்தத்துக்கு பையனை அனுப்பியிருக்கிறான் யுத்தத்துக்கு போய் ரெண்டு நாள் யுத்தம் நடக்குது அங்கேருந்து சேவகன் ஓடி வர்றான் அம்மா அம்மா உன் பையன் கோழையான் முதுகில் வேல் வாங்கி செத்து போய் கிடக்கிறான் போய் பாருன்னு சொன்னான் இல்லை இல்லை அப்படியெல்லாம் கோழையான் பையன் செத்துக்க மாட்டான் இல்லை நீ வந்து போய் பாரு அப்படின்னு சொன்னோன்னா அப்படி முழுகில் வேல் வாங்கி கோழையாக செத்துருந்தான் அவங்க பாது கொடுத்த மார்பை அறுத்து தெரிஞ்சு இந்த கலவி நேரம் புறப்பட்டு போகிறான் அங்கே போய் பார்த்தா நெஞ்சில் வேல் வாங்கி வீராக செத்துக்கிடந்தான் அதை பார்த்து சந்தோஷப்பட்டால் அப்படிங்கிறது பாட்டுடைய அர்த்தம் யாருக்காவது தெரியுமா என்னுடைய தலைவன் அதுக்கு ஒரு வசம் எழுதியிருப்பான் குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல் வாழ் வரிசையாய் அமைத்திருக்கும் பைஜத்தை பிடிப்பதற்கும் வெம்பகையை முடிப்பதற்கும் படித்து வைத்த படைக்கலன் போல் மின்னும் மின்னும் புலியன் கோயிலினை அழகல்ல புதுமையல்ல கிளியும் மெய்சிருப்பும் கீழறங்கும் தன்மையும் காட்டா அம்மானத்தின் முறைவிடம் மரவன் மாளிகை இல்லத்து வாயிலே சின்னத்தை சோற்றோடு வெள்ளத்தை சிறு கலந்து வயிற்றுக்குள் வழி அனுப்ப பொக்கை வாயுதல் திறந்து பிடியெனம் எழுத்து போட்டால் பெருநரை ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு சேரி பாட்டியன் தான் வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் நீ தம்பி மூச்சுக்கு மூச்சு இடைவெள ஏற்படட்டும் பின் பேச்சுக்கு துவக்கம் செய்திருந்தால் அந்த கிண்டலுக்கு பெயர் போன கிழற்று தமிழைச்சு வேடிக்கை நேரம் இது உள்ள பாட்டி உன் வாடிக்கை கேள்வி விட்டுவிடு மடிந்தான் உன் மகன் களத்திலிருந்தான் மனம் ஒடிந்து தாய் அக்கணமே தாயம் மாடுகையில் காய்கிளை கடமும் அதுதான் காயம் மார்பிலா முதுகிலா கலர்வா என்றாள் முதுகிலிருந்தான் கிழவி துடித்தனள் விதை வெடித்தினால் வாழை எடுத்தனால் முடுகுழ்த்து திக்க நோக்கி முடிக்கினால் வேகம் கோழைக்கு பால் கொடுத்தேன் குப்புற விழுந்து கிடக்கும் மோளைக்கு முன்பொரு நாள் பாய்ந்து வந்த வீட்டுக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் சாகாதேன் கண்ணாளர் அவருக்கு பிறந்தானா அடரா மானம் எங்கே குட்டி சூழக்கும் கீழாக விட்டான் இமய பலம் இல்லை வீரம் சிரிக்கும் இங்கு வீணை நடப்புள்ளே இசை துடிக்கும் அதுவும் மானம் மானம் என்றே உழுக்கும் மாத்தாருக்கும் மண்டியத்து வாடுகின்ற மானம் மற்ற ஏடா மரத்தம் குடியிலே மாடு தூவி விட்டாய் மார்பு கொடுத்தேன் மடிமேல் வளர்த்தேன் சிந்து பொழுது திமுதமான தோள்கள் அங்கே தினமெடுக்கவில்லையா அந்த வேலுக்கு பதில் சொல்ல வளைய போலையே என் வீர பாதுக்கு பதில் சொல்வா என்று கதைநாள் என்பது நெருங்கி ஏழை கிழவி சென்றங்கு சிறுமுனையில் சிறை கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தால் அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிட்டு ரத்த பிணக்கோயிலே பெருமூச்சு வாங்க நடந்தால் மன மகன் பிறந்த மன பந்தலிலும் மகிழ்ச்சி உண்டு மகன் பிறந்த போது மகிழ்ச்சி அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி இதை கண்டால் இதை முடிந்தால் எதை கண்ட போது என் மகன் வீரனா இருந்தான் என்றால் அறுத்திரியிருந்தேன் அவன் குளித்த மார்பை அடரா கல்தறிய போய் சொன்ன கதவன் எங்கே இதுதான் வாடுங்க அப்படி ஒரு மகத்தான மகிழ்ச்சி எழுது தமிழ் நாங்களாம் தமிழ் படிச்சுக்கிட்டோம் அந்த பழமையில் வந்து ஏதோ அன்பு பொய்ஜாமணி அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள் இந்த நிகழ்ச்சி வந்து பெருமை சேர்க்க வந்திருக்கின்றார் மனப்பூர்வமாக இந்த சூறு மக்கள் சார்பிலே அவருக்கு நன்றி தெரிவித்தபடி இருக்கின்ற நன்றி வணக்கம்